எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆஸ் யூஷுவல். அண்ட் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்குமே வந்து ஆஹ், ஒரு வணக்கம். ஆம், படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது எஸ், அது வந்து ஒரு த்ரில்லர் ஜானர், ஒரு மர்டர் கதை அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஆஹ் எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேசிட்டாங்க. ரொம்ப அழகாக பேசினாரு ராஜன் சார், உதயகுமார் சார், பேரரசு சார். ஸோ அந் அதே விஷயத்தை தான் நான் திரும்பி சொ சொல்லியிருப்பேன். ஸோ நான் அதிகமாக டைம் எடுத்துக்க விரும்பல, because அவங்க எல்லாமே பேசிட்டாங்க. அண்ட் உண்மையாக ரொம்ப ஹாப்பியான ஒரு பிளெசண்ட்டான ஈவினிங்காக இருந்தது. எல்லாருமே ஆத்மார்த்தமாக அவங்க கண்டென்ட்டை பற்றி பேசினதும் டேலண்ட்ஸை பற்றி பேசினதும், இங்கே இந்த படத்தில் வந்து hero, heroine and villain, at the end of the day we are all actors. <laughs> Roles are just one film you're a hero, one film you're a villain. And நீங்க சொன்னது எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அந்த முத்திரைங்கிறது வந்து என்னை வந்து ஹீரோ ஆக்காதீங்க, நான் இது பண்ணிட்டு இருக்கேன், ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்கேன்னு. பட் எல்லாமே நடிகர்கள் தான், it's just a role, ஒரு கதாபாத்திரம் தான். ஸோ அந்த விதத்தில் I think everybody has ரொம்ப ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்க அவங்கவுங்க கதாபாத்திரத்துக்குன்றது வந்து கண்டிப்பாக தெரியுது. ஒரு குவாலிட்டி இருக்குது படத்தோட மேக்கிங்கில் இருக்குது, சினிமாட்டோகிராஃபியில் கண்டிப்பாக இருக்குது. The camera really speaks volumes. Congratulations. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பிளெசண்டாக. அதாவது ஒரு கிரைம் த்ரில்லர் மர்டர் வந்து யூஸ்வலாக ஒரு கோர் இருக்கும். ஒரு சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோடி கோடி கோடி, அதாவது எத்தனை ச- சைபர்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணி எடுக்கிறாங்க. நடிகர்களுக்கும் அந்த சம்பளம் கொடுக்குறாங்க. But sometimes you Khan see it on screen. பாடல் காட்சிகளும் அப்படி இப்பெல்லாம் வர வர ஆஹ், உதயகுமார் சார் பத்தி பேசும்போது அவரோட அந்த பாடல் காட்சிகள், கதை அமைப்பு, திரைக்கதை, அந்த the making எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த மாதிரி டைரக்டர்ஸ் அந்த eighties, nineties and early two thousands வரைக்குமே. பட் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில Big films, very big hero films, அந்த பாடல்கள் எல்லாம் பார்க்குற மாதிரியே இல்லை. வெரி பேட். அதெல்லாம் டான்சிங்கா, அதெல்லாம் ஸ்டெப்ஸானே தெரியல. அது ஸ்டெப்புன்னு சொல்லவே முடியாது. வெரி வல்கர், தேவையில்லை. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா there is a lot of sensuality, but it was not looking, அதாவது அது வந்து ஆபாசமா தெரியல, கண்டிப்பா தெரியல. அதுக்கு வந்து I think I have to congratulate the choreographer as well. டைரக்டரோட பங்கு கண்டிப்பா அதுல இருந்திருக்கும். But the way that visual choreography was done, எங்கேயுமே அந்த சலிப்புத்தன்மை இல்லை. உதயகுமார் சார் அதை ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விதத்துல வந்து சும்மா டான்ஸ் வைக்கணும், சும்மா பாட்டு வைக்கணும், ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திணிக்காம அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த கேரக்டரைசேஷனுக்கு என்ன தேவை அப்படின்றத மட்டுமே மனசுல வச்சு இந்த ரெண்டு சாங்ஸ் எடுத்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. Locations, music again very very beautiful, very pleasant. கண்டிப்பா வந்து நீங்க இதுக்கு முன்னாடி படங்கள் பண்ணியிருக்கீங்க, பட் இந்த படத்துல வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ரீச் இருக்கும்னு நம்புறேன். Because very talented the whole team. There is a bonding which I can see. அவங்க பேசும்போதே ஒரு எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு பாண்டிங் இருக்கு, ஒரு டீம் அப்படிங்கிறது இருக்கு. அப்படின்னா அதுக்கு வந்து producers have been there very supportive and ரிலீஸ்க்கு வந்திருக்கிறவங்க also congratulations. I think you have a good film. கதை இருக்கு, திரைக்கதை கண்டிப்பா இருக்கணும். இவர் வேற எங்க படத்துல என் மானத்தை வாங்கிட மாட்டியே, என் படத்துல எனக்கே தெரியாம என்னை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணேன்னு சொல்ல. பட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டிப்பா வந்து அது ஸ்க்ரீன்ல வந்து ரொம்ப அழகா இருக்கு. I am waiting to see the film. So கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னதுதான், சின்ன படம் பெரிய படம்ன்றது எனக்கு தெரியல, படம் அவ்வளோதான், சினிமா. ஸோ அந்த சினிமாவை வாழ வைக்கிறது வந்து கடைசியில் எண்ட் யூசர்ஸ் பார்க்குறவங்க மக்கள், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து மீடியா, ப்ரெஸ், நியூஸ். ஸோ என்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு நல்ல படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட விமர்சனங்களை வைங்க, அதே சமயத்தில் ப்ரொடியூசர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இதை நான் திரும்பியும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ராஜன் சார் வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த பட்டும் படாமல் தான் பேசினார் இன்னைக்கு. ரொம்ப கான்ட்ரவர்சியாக அதை பாயிண்டாக எடுக்கல. பட் லாங்குவேஜ் வந்து சினிமாவில் இருக்கக்கூடாது. ஏன்னா பேசாத படங்களும் ஊமை பாஷையில் இருக்கக்கூடிய படங்களும் பெரிய ஹிட்ஸ் கொடுத்துருக்கு. சார்லி சாப்ளின்லாம் வந்து there is no dialogues. So சினிமாவில் வந்து மொழி கிடையாது. பட் அதே சமயத்தில் வந்து சினிமாவை நம்பி இருக்கும் தமிழர்கள் நிறைய பேர் இதே தமிழ்நாட்டில் வாழ்கிறோம். ஸோ அந்த விதத்தில் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் டெக்னீஷியன்ஸ்க்கும் சரி, ஆர்டிஸ்ட்க்கும் சரி, நடிகர்கள் எல்லாருக்குமே வந்து தமிழ்நாடை நம்பி இருக்கக்கூடியவங்க, அவங்க தமிழ் பேசுகிறாங்களான்றது முக்கியம் இல்லை, நம்ம தமிழ்நாடோட சொத்து அவங்கெல்லாம். ஸோ அவங்களும் வாழணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜிலையும் கொஞ்சம் படம் எடுங்க. பேன் இந்தியான்றனால வந்து தமிழ்நாட்டில் ஹீரோ மட்டும்தான் இருக்காரு, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாமே அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட் தான். ஹீரோயின்ஸ் எஸ்பெஷலி தமிழ் பெண்களும் ரொம்ப அழகான திறமையான பெண்கள் இருக்காங்க. அந்த வாய்ப்பை வந்து தொடர்ந்து கொடுங்க சினிமால. அதுக்கு மீடியா நீங்க கொஞ்சம் அது வந்து இதை நான் சொன்னதை கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி தமிழ் நடிகர்கள் மட்டுமே வைத்து படம் எடுங்கள் அப்படி ஏதாவது ஒன்று போடுங்க, ரீச் ஆகட்டும். எல்லாருக்கும் நன்றி.
அனைத்து பத்திரிகை ஊடக அஹ், அண்ணன்மார்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். காலையிலையும் பார்த்துருப்பீங்க, காலையிலேருந்து அப்படியே ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். திரும்ப இதை முடிச்சுட்டு இன்னொரு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. முதல்ல ஃபஸ்ட்டு படத்தினுடைய டைட்டிலை பற்றி நான் சொல்லிடுறேன். டெஸ்டர் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து கரண்ட் கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து அந்த யாரோ சம்மந்தப்பட்ட ஆளை கூப்பிட்டா ஃபஸ்ட்டு டெஸ்டர் வச்சு தான் செக் பண்ணுவாங்க. அதில் லைட் எரியுதா எரியலையா, லைட் எரிஞ்சா ஓகே ஒன்றும் ஷாக் அடிக்காது அப்படின்னு. அந்த மாதிரி முத்தாய்ப்பாக இயக்குனர் வந்து ஒரு இந்த படத்தினுடைய மிகப்பெரிய டெஸ்டர். ஸோ அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, ஓகே லைட் எரியுது, இது ஷாக் அடிக்காது அப்படின்னு. அஹ் சூரியன் பிரதர் வந்து எப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி நாலா அந்த படம் அஹ் சுட்டி பையனும் நான்கு திருடர்களும் ரெண்டாயிரத்தி நாலில் நான் நடிக்கும்போது அதில் வந்து உதவி இயக்குனராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த மேடையில் அவரை வந்து ஒரு இயக்குனராக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்துருவோம். அடுத்து இங்கே உட்காந்துருக்க எல்லாரையும் பார்க்கும்போது ஏதோ ஒரு வந்து ஹெச்ஆர், அந்த ஐடி கம்பெனியில் ஹெச்ஆர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்காங்க பார்க்கும்போது. பிரதரையும் சரி, இவரை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி வில்லன் அவரை பார்த்தாலும் சரி, எல்லாம் ஒரு ஹெச்ஆர் மாதிரியே தான் இருக்காங்க. ஒரு IT company meeting மாதிரி தான் இருக்குது. கேமராமேன் வந்து உண்மையிலே உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சார். ஏன்னா வந்தவொடனே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் பேச மாட்டேன், என்னுடைய ஒளிப்பதிவை வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசாமல் உட்காந்துட்டாரு. ஆனால் அவர் நிற்கும் போது இவர் இத்தினூண்டு சைஸில் இருக்கும்போது இவர் இத்தினூண்டு சைஸு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த படத்தில் வந்து இப்போ அவர் போய் சீன் சொல்கிறாருன்னு வைங்க, சார் காலையில் நம்ம வந்து அப்படியே விரட்டி போகிறோம் சார். அவர் ஆ சொல்லுங்க ఎందుకు టెల్మి ఇక్కడ చూసుకురండి, నేను விரட்டுக்குరండి இப்படி இப்படி பேசியிருப்பாரு. இதுக்கு நடுவில் அந்த மனுஷன் கேமராவை வந்து கிரேன்ல தூக்குறதுக்கு பதிலா அவரையே கிரேன்ல தூக்கி உட்கார சொல்லணும்.
இவருக்கு வந்து கிரேன்லாம் வந்து அவர் மேலே வந்து இப்போ வந்து ஷாட் வந்து கிரேன் ஷாட் இப்படிலாம் இறங்குது ஏறுதுன்னா அவர்கிட்டே கையில் கொடுத்துடலாம், சார் நானே உட்காந்து நானே எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான டீம், பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டீம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆர்வி உதயகுமார் சார் வந்து என்கிட்ட சொன்னார், படத்தில் வந்து நம்மெல்லாம் வந்து மரத்தை சுற்றி டூயட் பாடுவோம், இவன் அந்த பிள்ளைய சுற்றியே டூயட் பாடியிருக்காண்டா, நீ பார்க்காம விட்டுட்டடா அப்படின்னாரு. அவர் வந்து ஒரு குழந்தை, அது அது அவ்வளவு என்ன ரசிச்சாலும் என்கிட்ட அவ்வளவு அழகா சொல்லுவாரு. அதே மாதிரி நான் பேரரசாரை பத்தி நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். உலகத்திலேயே ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே தகுதி இயக்குனர் பேரரசாருக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த இயக்குனருக்கும் கிடையாது. இதுக்கு நீங்க கை தட்டணும். ஏன்னா அவருடைய படத்துடைய டைட்டில்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பாச்சி, சிவகாசி, பழனி, அப்புறம் திருத்தணி, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், செம்பட்டி, திண்டுக்கல் பழைய பஸ் ஸ்டாண்டு, அப்படி போய்கிட்டே இருக்கலாம். அது வந்து கணக்கே கிடையாது. அந்த வரிசையில் வந்து ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே இயக்குனர் இயக்குனர் பேரரசர் தான். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த டீமுக்கு. வெங்கடரமணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து சூரியன் பிரதருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை தமிழ் சினிமா வந்து கண்டிப்பாக உங்கள் மேல் ப பதியப்படும் அப்படிங்கிறத இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். Thank you, I love you all.
எல்லாருக்கும் நமஸ்காரம் சார். நமஸ்காரம். சப்போர்ட் பண்ணதுக்கு, இங்கே வர்றதுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் நன்றி. சாரி சார், டெக்ஸ்டர் இந்த மூவி ஃபர்ஸ்டாக thank you சொல்ல வேண்டியது பிரகாஷ் சார், ப்ரொடியூசர் சர்வகா சார், ப்ரொடியூசர் பிரதர் பிரகாஷ் சார். அவர் தான் ஃபர்ஸ்டாக என்ன கூப்பிட்டு. சூரியன்ஜி, ஆதி sir, Sneha ma'am, Srinath Vijay, Manikandan, Shanku and Godwin. இப்போ ஒரு படத்தில் நடிக்க போகிறேன், அவரை பாருங்க. கோட்வின் ஜஸ்ட் ஸ்டாண்ட். இப்போ ஒரு படத்தை கூட நடிக்க போகிறேன். All the best. இந்த படம் வந்து சார், ஒரு சார் சூரியன் சாருக்கு தெரியும், இது வந்து ஒரு த்ரில்லர். ஆனால் இது ஸ்டோரி பண்ணது சிவம், ஸ்க்ரீன் பிளே பண்ணது சூரியன் சார். அப்போ ஒரு த்ரில்லர் படத்தில் வந்து ஏட்டோ the most important thing why என்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். எதுக்கு இந்த கேரக்டர் இது பண்றான்? எல்லா சீன்ல வந்து அது இருக்கும். ஆனா இது ஃபுல் ஸ்க்ரீன் பிளே பண்ணி ஷூட் பண்ணி ஷூட் போயிட்டே இருக்கு. அப்போ கேரக்டர்ஸ் அந்த நான் அபிஷேக் எல்லாருமே கேட்குறேன், சார் எதுக்கு இந்த கேரக்டர் அது பண்ணணும்?
ஷூட் ஸ்டாப் ஆயிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஷூட் ஸ்டாப் ஆயிடும். சூரியன் சார் அது நினைச்சிட்டே இருக்கும், எதுக்கு இந்த கேரக்டர் அது பண்ணும், அந்த சீனை கட்டு, அதுக்கு ஒரு ரீசன் கண்டுபிடிச்சதா அந்த சீன் நெக்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும். Thanks. So அந்த ஒரு அட்டென்ஷன் டு டீட்டெயில் இந்த படத்தில் போயிருக்கு. ஸோ நீங்கெல்லாம் வந்து பாருங்க. That's all I have to say. Thank you.
Hi ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ, ವಣಕ್ಕಂ. I'm Yukta Pervi. So to speak about Dexter, I don't know where do I start. One fine afternoon, I get a call from Shanku sir, the manager of Dexter, saying, um, you know, we have so and so subject about it. Can you please come? Let's have a discussion over it. Obviously, things don't happen on phone call. There I was in the afternoon. The entire team was sitting there, Suryana, Sharvaka sir, everybody. I heard the story. I think within half an hour we finished the discussion and they left up to me whether you want to do it or no. Of course, it was a yes. And I think that yes made me meet such a beautiful team. Please applaud them because I think Dexter is not just a movie for me, it's an emotion. You know, when love goes out of your way, you know, and how, like, you know, when a lover, he goes out of the way to uh, give justice to certain things. He had his own childhood traumas. Second, I was his lover. Then it comes to Sitara. Sitara is not here right now, but I think everyone has done a fab job. And uh, let's not forget um, everyone who was here. I think everyone did a fab job. It was amazing working with each and everyone. I am not able to, you know, take everybody's names. I won't be able to, you know, specify everyone, but I think everyone did a fab job. I am really blessed to meet such a beautiful team. I think uh, first things I would like to congratulate all my co-stars from Rajiv to Abhishek to Sitara. And uh, thank you so much, uh, Suryana. I don't, you know, normally tell him, like, I don't address him by saying director. I call him my Anna because thank you so much, Suryana, for giving me such a lovely opportunity. Things would have been, you know, nothing without you. I think he's the one who picturizes and portrays what, you know, has to go to the audience. And when the sketch is nice, I think when you feel colors, it automatically turns out beautiful. And that's all I can say. Uh, thank you to the producers, to everyone who is here, all my lovely audience, everyone watching me. And um, I'm born and brought up in Mumbai. I'm a Maharashtrian. I have settled in Karnataka, Bangalore. It's been four years. I speak full-fledged Kannada. And I think next time, whenever I'm coming to Tamil Nadu, I am able to speak uh, in Tamil as well. So I promise you all, I'll make it up to my lovely audience. Thank you for giving me this opportunity. Thank you for welcoming me with open arms. I will surely make it up to you all. Thank you. Nandri.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் First of all, people on the stage, நமஸ்காரம். அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ரொம்ப சார், நான் we work together as I'm Suffering From காதலில், and now it's it's such a surprise நான் உங்களை இங்கே பார்க்குறதுக்கு. Thank you so much for being sir, and thank you so much for everyone being part of this. And Suriyan sir, எனக்கு உங்கள் சூரியன் சார், ஒரு நிமிஷம் சார், நான் கொஞ்சம் கோவத்தில் இருக்கேன். ஏன்னா because நீங்கள் படத்தில் கூப்பிடும்போது நீங்கள் சின்ன கேரக்டர் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணுறீங்க, அவ்வளோதான் சொன்னீங்க. இப்போ ஆடியோ லான்ச்க்கு வர சடன் நீங்கள் தான் ஹீரோ, நீங்களும் ராஜீவ் சாரும் ஹீரோ அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி சார், எப்படி ஏற்ற முடியும்?
கதையின் நாயகன் அவர் சார்.
ஆமாம் சார்.
ஸ்கிரீன் பிளேக்கு நீங்க நாயகன்.
சார் இல்லை சார், நான் கரெக்டாக ஒரு நானே ஒரு நீஷ் கிரியேட் பண்ணுறேன், ஒரு வில்லனாக கிரியேட் பண்ணுறேன். இப்போ திடீர்னு நீங்கள் ஹீரோ அப்படியெல்லாம் நான் போக தேவையில்லை sir. Definitely I think it's it's no on a very nice and serious note, எனக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுக்குறது thank you so much sir. I think it's very sweet of you. And I நான் ப- எனக்கு இந்த ஃபிலிம் பேக்ரவுண்ட் இல்லை. நான் normal I T, I used to work in ad agency. அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் பண்ணேன், தியேட்டர் நிறைய ஒரு பத்து வருஷம் தியேட்டர் பண்ணேன். அண்ட் மேடையில் வரும்போது எனக்கு கேரக்டராக வரும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் அபிஷேகா பேசும்போது அது அப்போ தான் எனக்கு கொஞ்சம் தயக்கம். எனக்கு என்ன பேசுறது, எப்படி பேசுறது, அதுதான் எனக்கு problem. But for me, I always say that இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அது that's because of the hundred people or two hundred people working behind the screen. நாங்கள் ஒரு ஆக்டர்ஸாக ஒரு நான் பேசுகிற டயலாக்ஸ், நான் அந்த ஸ்டண்ட்டோட சீக்வன்சஸ், நான் எப்படி இருக்கேன் ஸ்க்ரீனில், என்ன மாதிரி டைரக்ஷன், என்ன மாதிரி மியூசிக், அது எல்லாமே இன்னொருத்தர் பண்ணுறாரு. ஸோ அந்த கேரக்டர் நீங்கள் ரசிச்சிங்கன்னா அது அ- நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. Like Shanku sir, I would like to call Godwin, I'd like to even thank Man, I would like to thank Mani. They were all part of the team who actually helped me create. So yes, you can see all of us on screen. We are the ones who are doing it. But be- because of so many people working with us, I think that is the real success. In the you created a team, Suryan sir. நீங்க ஒரு டீமை கிரியேட் பண்ணீங்க, ஒரு ஒரு பாண்ட் கிரியேட் பண்ணீங்க. And Charvaka bro, I love you. You you been a strong support. You held the team. ஒரு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு நமக்கு நம்ம ப்ரொடக்ஷனில் and in terms of release date. But then Hari sir, you came on board. Incredible. That is when நம்ம லைக் we thought, okay, இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும், இந்த சின்ன ஒரு படத்தும் நம்ம will be able to showcase to the world, will be able to showcase to the people. And அதுதான் முக்கியம் சார். இப்போ அந்த இன்டென்ஷன், அந்த நோக்கம், அந்த பயணம், அதெல்லாம் ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இங்கே வந்திருக்கோம். And I really hope that everyone could can support and should support a film with pure intent. That's all. Before that, கொஞ்சம் சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். ஆனால் இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Rajeev bro, you are fabulous to work with. I am so sorry. இங்கே ஸ்டண்ட் நீங்கள் அவங்க ஹைட் பாருங்க, அவங்க வெயிட் பாருங்க, அவங்க கலர் பாருங்க. இப்போ அவங்க கூட ஒரு ஸ்டண்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன். இமேஜின் பண்ணுங்க, ஒரு நான் அவங்க கூட ஸ்டண்ட் பண்ணும்போது அவங்க பார்த்து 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 ஸ்டண்ட் பண்ணாங்க. ஐயோ, அவங்க அவனுக்கு அவனுக்கு பட்டுன்னா அவங்க புட்டுன்னு போயிடும் அந்த மாதிரி. So but very sweet of you sir. It how you handled me. I was also nervous. First day நான் ஷூட்டுக்கு வரேன், எனக்கு என்ன சொல்லணும், என்ன- எப்படி சொல்லணும், அதெல்லாம் பார்த்துக்கலாம் ப்ரோ, நீங்கள் ஷூட் ஸ்பாட்டில் வந்தால் போதும். சூரியன் sir was like, bro நீங்கள் கரெக்டாக ஒரு கேரக்டர் மாதிரியே இருக்கீங்க, அப்படியே வாங்க, ஒன்றுமே பேசாதீங்க, அப்படியே வருங்க, அப்படி டர்ன் பண்ணுங்க, அப்படி டர்ன், அவ்வளோதான். So that was the intention. Mani bro would come and say, bro, நான் மணி கிட்ட பேசுவேன், மணி ப்ரோ டயலாக்ஸ் என்ன மாதிரி பேசணும், எப்படி பேசணும். மணி is like, இல்லை இல்லை டென்ஷன் வேணாம், ஒரு ஷார்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஷார்ட் முன்னாடி he'll give me the entire setup, எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும், ஃபுல். அண்ட் அதுக்கு co director Mani. So please Mani sir, thank you so much for being such an integral part of Sadik. If not for you and if not for the entire team, Sadik would not have been created. And Godwin அவர் தான். நான் பேசும்போது உங்களுக்கே தெரியும், ஓகே அவங்க ஸ்பஷ்டமாக பேசல, கொஞ்சம் இங்கெங்க அங்கங்கே போகுதுன்னு. டயலாக்ல எப்படி எடிட்டிங் எப்படி நம்ம டப்பிங் பண்ணும்போது எப்படி மேட்ச் பண்ணலாம், லைக் சார் விதவுட் you அதான் சொல்கிறேன் சார், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சார். ஸ்க்ரீனில் ஒரு கேரக்டர் நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் அந்த கேரக்டருக்குள்ள அந்த கேரக்டருக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. அந்த ஆக்டர்ஸ் மட்டும் இல்லை, அங்கே from the sound engineer, from the sound, from the dubbing artist, எல்லாமே நிறைய ஒரு டீம் இருக்குது. So just by before saying whether the film is good or bad, நீங்கள் அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்துக்கு பார்த்ததுக்கு அப்புறம் give it a chance. And before I forget one more thing, Yukta Pravi, you just light up the screen whenever you come on screen. You have the grace, you have the charm, and you have something that is very innately pure. So thank you so much for being such a sport and such a great human being. So thank you so much.
Namaste everyone. Uh, first of all, uh, I would like to congratulate the whole team de- of the Dexter. Uh, so my journey for this movie is very short. Like I worked only for the three days for the song, but whatever uh, journey I uh, went with these guys, it's like awesome. So Rajiv sir, Yukta, like they have like it's they are like for me uh, one take artist, like single take artist. So within a short period of time, we did a, a great uh, song, I guess. So thanks a lot for this opportunity, sir, Surya sir, Charvaka sir. So um, thank you so much for giving me the great crew, great uh, team, sir. And uh, thank you, audience. I hope you all will like this movie and please support everyone here. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு தமிழ் பேசுறதுக்கு அவ்வளோ அழகாக தெரியாது, ஏதோ ட்ரை பண்ணிருக்கேன்.
டெக்ஸ்டர்ல எனக்கு இப்போ ஆக்ட் பண்ணிட்டா Raju Pillai sir, Yuktha and Abhishek sir, Sithara, Harish Peradi sir எல்லாருக்கும் thanks சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்மளோட டைரக்டர் சார் thanks சொல்லணும். நம்மளோட ஆதி சார், நீங்கள் தான் ஆக்சுவலி சூப்பராக பண்ணுறீங்களே, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிச்சு எங்களுக்கு. Srinath sir super, love you. And Sneha madam choreography நல்லா பண்ணிட்டாரு. படம் பாருங்க, எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க. Thank you so much.